வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் ராஜாஜி நகரில் வ உ சி தெருவில் உள்ள முப்பது வருடங்களாக காலியாக உள்ள அரசு புறம்போக்கு நிலம். இந்த நிலத்தை மக்களின் பயன்பாட்டுக்கு சமூக நலக்கூடம் அல்லது உடற்பயிற்சி கூடம் அமைத்து தருமாறு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்களிடம் மற்றும் ஒன்றாவது மண்டல தலைவர் தி.மு. தனியரசு அவர்களிடம் சங்கத்தின் சார்பாக மனு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இருவரும் உறுதியளித்துள்ளனர். மாநகராட்சி உதவி பொறியாளர் மஞ்சுளா அவரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் திருவொற்றியூர் ராஜாஜி நகர் குடியிருப்போர் பாதுகாப்பு பொதுநல சங்கத்தின் சார்பாக இன்று பதாகை அமைக்கப்பட்டது. உடன் தலைவர் ஆர் சுப்பிரமணி, செயல் தலைவர் நாசி கதிரவன், செயலாளர் ஆர் பத்மா, இணை செயலாளர் டி பாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் ஜி பாபு, துணைத் தலைவர் சி மணிகண்டன், துணை செயலாளர் பி நந்தகுமார், நிர்வாகிகள் எஸ் ஜெய்கணேஷ், கெஜவல்லி கலந்து கொண்டனர்.
ராஜாஜி நகர் பொதுமக்களுக்கு சமுதாய கூடம் இல்லாத காரணத்தினால் இருபது ஆண்டுகளாக கிடப்பில் கிடந்த இந்த இடத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக சமுதாய கூடமோ இல்லை அரசுக்கு தேவைப்பட்ட எந்த ஒரு இதுவோ டிரான்ஸ்ஃபார்மோ கட்டுவதற்காக இந்த இடம் மிக செயல்பாடு உள்ளது. மக்கள் பயன்பாட்டுக்கு மிகவும் அவசியமானது.
ராஜாஜி நகரில் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த இடம் சும்மா தான் இருக்குது. நாங்கள் ஏகிட்ட லெட்டர் கொடுத்து இந்த இடத்துக்கு ஒரு சமுதாய கூடம் தேவை, அப்படி இல்லாட்டி அரசு சம்மந்தப்பட்டது உடற்பயிற்சி கூடம், இல்லை இபி சம்மந்தப்பட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிறது கூட இடம் கேட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கோசம் இந்த இடத்த நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஏகிட்டையும் லெட்டர் கொடுத்துருக்கு. கூடிய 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 விரைவில் இந்த இடத்துல ஒரு சமுதாய கூடமோ இல்லை இபி சம்மந்தப்பட்டதோ இல்லை உடற்பயிற்சி கூடம் கூட வர வாய்ப்பு உண்டு. மக்களுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ள இது பயன்பாட்டுக்கு வரும். பூஜை ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு பூஜை போட்டுருவாங்க கண்டிப்பாக.
இந்த இந்த இடத்த கோரி யாருமே வந்து கேட்கலையா?
இல்லை, கேட்கல. இங்கே எதுவுமே இல்லை, இபி இல்லை, வீடு இல்லை, எதுவுமே இல்லையா. இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக இப்படி தானே இருக்குது. இது அரசு புறம்போக்கு நிலம் தானே. வீடு இருந்தால் பிரச்சனை இல்லை, வீடு இல்லை, இபியும் இல்லை, இது சம்மந்தப்பட்ட எதுவுமே இல்லை, காலி இடம் தான். எனக்கு தெரிஞ்சு நானே சின்ன வயசுல இந்த ஏரியா வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது, முப்பத்தி ரெண்டு வருஷமாக இப்படி தான் இருக்குது. அதனால் அரசாங்க தேவைக்கு நம்ம ஊரில் இது வரைக்கும் ஒரே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் வந்திருக்கு. அடுத்த கட்டமாக நம்ம ஊரோட வளர்ச்சிக்கு என்ன பண்ணணுமோ எங்கள் சங்கத்தை சார்பாக நாங்கள் முன்னெடுப்போம்.